வணக்கம். மாலை முரசு செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். SIR நடவடிக்கைகளை தேர்தல் ஆணையம் நிறுத்தி வைக்க வேண்டும் என அனைத்துக் கட்சி கூட்டத்தில் தீர்மானம். இல்லையென்றால் SIR தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் எனவும் முடிவு. SIR முழுக்க முழுக்க ஜனநாயக விரோதம் மற்றும் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமைக்கு எதிரான செயல். சென்னையில் திமுக தலைமையில் நடைபெற்ற அனைத்துக் கட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றம். தேர்தலுக்கு முன்பாக வாக்காளர் பட்டியலில் முழுமையான திருத்த பணிகள் செய்ய நினைப்பது உண்மையான வாக்காளர்களை நீக்குவதற்கான மத்திய பாஜக அரசின் தந்திரம். பதற்றமில்லாத சூழலில் அதை செய்ய வேண்டும், அப்போதுதான் அந்த பணிகளை முறையாக செய்ய முடியும் எனவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தல். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் மூலம் வாக்காளர்களின் வாக்குரிமைக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குற்றச்சாட்டு. எந்த சீர்திருத்தத்திற்கும் தமிழ்நாடு எதிரி அல்ல எனவும் பேச்சு. SIR மூலம் தமிழகத்தின் உரிமைக்கு பேராபத்து ஏற்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள வடமாநிலத்தவர்கள் வாக்களிக்கும் நிலை ஏற்படலாம் எனவும் வைகோ பேச்சு.
தமிழக வாக்காளர் பட்டியலிலே பெயர் சேர்த்து வாக்களிக்கும் ஒரு அபாயகரமான நிலை உருவாகலாம். தமிழ்நாட்டை குறிவைத்து இருக்கும் பாரதிய ஜனதா கட்சி வாக்காளர் பட்டியலிலே இத்தகைய ஏற்பாடுகளை செய்து தேர்தலில் ஆதாயமடைய முயற்சிப்பதை வேடிக்கை பார்க்க முடியாது. தலைமை தேர்தல் ஆணையம் வெளிமாநிலத்தவரை தமிழ்நாடு வாக்காளர் பட்டியலில் சேர்க்கும்.
நவீன முறையில் நடைபெறும் வாக்கு திருட்டுதான் சிறப்பு தீவிர திருத்தம் என செல்வ பெருந்தகை கருத்து. தமிழ்நாட்டிலும் இதுபோன்று நடந்துவிடக் கூடாது என முதலமைச்சர் எடுத்துள்ள முயற்சிக்கு துணை நிற்போம் எனவும் பேச்சு.
5 மாத இடைவெளியில் சேர்த்தாங்களோ, மகாதேவபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 5 சட்டமன்ற தொகுதியில் படுதோல்வி அடைந்து வருகிறார்கள். 6வது சட்டமன்ற தொகுதி 1,80,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார்கள். அதை ஆய்வு செய்யும் பொழுது பத்திரிகையாளர் சந்திப்பில் ராகுல் காந்தி அவர்கள் ரொம்ப தெளிவாக சொன்னார், இது எப்படியெல்லாம் அந்த வாக்கு திருட்டை நவீன முறையில் தேர்தல் ஆணையமும் பிஜேபியும் செய்கிறது என்று.
விதிகளை மீறி தேர்தல் ஆணையம் பணிகளை மேற்கொள்வதாக திருமாவளவன் குற்றச்சாட்டு. தமிழ்நாட்டில் சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்தத்தை நிறுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பேச்சு.
வரவேற்கிறோம். இது வாக்குரிமையை குறிவைத்து நிகழ்த்தப்படுகிற ஒரு தாக்குதல் அல்ல, குடியுரிமையை குறிவைத்து நடத்தப்படுகிற ஒரு தாக்குதல். இந்த அரசியல் புரிதல் நமக்கு தேவை. குடியுரிமையை உறுதிப்படுத்துவதற்கான ஆதாரங்களைத்தான் கேட்கிறார்கள். ஆதார் அட்டை வேண்டாம் என்று சொல்வதற்கு அவர்கள் சொல்லுகிற காரணம், இது குடியுரிமையை உறுதிப்படுத்துவதற்கானது அல்ல என்பதுதான்.
வாக்காளர் பட்டியலை சரிபார்ப்பது அவசியம்தான், அதில் இவ்வளவு அவசரம் ஏன் என கமல்ஹாசன் எம்பி கேள்வி. 2026 தேர்தலுக்கு பிறகே SIR பணிகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் வலியுறுத்தல்.
வாக்களிக்க செய்ய வேண்டும் என்பதுதான் மக்கள் நீதி மய்யத்தின் நோக்கம். எனவே தகுதியுள்ள ஒருவரின் பெயர் கூட வாக்காளர் பட்டியலிலிருந்து விடுபட்டு விடக்கூடாது. வாக்காளர் பட்டியல் சரிபார்க்கப்பட வேண்டிய அவசியம்தான். ஆனால் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம் ஏன் இவ்வளவு அவசரமாக செயல்படுத்தப்படுகிறது? இந்த அவசரத்தினால்தான் பீகாரில் 65 லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டு அவர்கள் வாக்களிக்கும் உரிமையை இழந்துள்ளார்கள்.
சென்னை தியாகராய நகரில் SIR விவகாரம் தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற அனைத்துக் கட்சி கூட்டம். 64 கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்த நிலையில் 44 கட்சிகள் பங்கேற்றதாக தகவல். வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்தை ஆதரிப்பதாக அறிவித்த கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்காத திமுக, அதிமுக, பாஜக, பாமக அன்புமணி தரப்பிற்கு அனைத்துக் கட்சி கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கவில்லை என தகவல். SIRஐ பயன்படுத்தி தமிழ்நாட்டில் பாஜக வெற்றி பெற முயற்சி. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் குற்றச்சாட்டு.
கூடிய வாக்குகளை எல்லாம் நீக்குகின்ற அந்த பணிகளை வெளிப்படையாகவே அவங்க ஈடுபட்டு இருக்காங்க. இதற்கு நம்ம எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம். தொடர்ந்து அவங்க தமிழ்நாட்டில் அவங்களுக்கு இந்த வெல்வதற்கான அந்த வாய்ப்பு கடந்த பல வருடங்களாக பாஜகவுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. மக்கள் அந்த வாய்ப்பு அவங்களுக்கு கொடுக்கறது இல்லை. எனவே இதில் எப்படியாவது அந்த இதை பயன்படுத்தியாவது அவங்க வெற்றி பெறணும் அப்படின்னு முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. அதுதான் எங்களுடைய கருத்து.
மக்களின் அடிப்படை ஜனநாயக உரிமையை கேள்விக்கு உள்ளாக்கும் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு தவெக தலைவர் விஜய் கண்டனம். இந்த குழப்பமான நடைமுறையை விடுத்து ஏற்கனவே இருக்கும் நடைமுறையை தொடர வேண்டும் எனவும் வலியுறுத்தல். சிறப்பு தீவிர திருத்தத்தை கடுமையாக எதிர்ப்பதாக காட்டிக்கொள்ளும் திமுக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றாதது ஏன்? தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கேள்வி. அதிமுக தலைமையகத்தில் மாவட்ட வாரியாக தகவல் தொழில்நுட்ப நிர்வாகிகளுடன் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை. அதிமுகவின் பிரச்சாரத்தை வீடு வீடாக கொண்டு சேர்ப்பது தொடர்பாக பயிற்சி வழங்கப்பட உள்ளதாக தகவல். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீது எனக்கும் மன வருத்தம் இருக்கிறது, அதனை அவரிடம் முறையாக தெரிவிக்க வேண்டும். செங்கோட்டையனை அதிமுகவில் இருந்து நீக்கியது குறித்து செல்லூர் ராஜு கருத்து.
கட்டுப்பாடு நடக்கணும். தலைவர்கிட்ட கேட்காம செய்யக்கூடாது. ஊடகங்கள் மூலமாக என்னுடைய கருத்தை சொல்லுவது எனக்கு கூட மன வருத்தம் இருக்கும், எனக்கே பல வருத்தம் இருக்கும். வருத்தம் இருக்குன்னா அதுக்காக நான் ஊடகத்தில் சொல்லிட்டு இருக்க முடியுமா? பொதுச்செயலாளர் பார்த்து முறையாக முறையிட்டு அது மாதிரி தான் செய்யணும். அப்படியும் செய்யலைன்னா அப்புறம் அமைதியாக இருந்துட்டு அப்புறம் எப்போ சொல்றாரு அப்போ கேட்கணும், அப்புறம் இது பண்ணணும். அதான் செய்யணுமே ஒழிய கட்சிக்கு விரோதமாக புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா உருவாக்கின இந்த கட்சி, வளர்த்தெடுத்த அந்த கட்சிக்கு பாதகமாக யாரை செய்தாலும் பொதுச்செயலாளர் நடவடிக்கை எடுத்தால் ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் வரவேற்க செய்வாங்க.
செங்கோட்டையனின் அதிமுக தொண்டர் நடுநிலை தவறாதவர் என்ற பொய் பிம்பத்தின் கட்டமைப்பு உடைந்துவிட்டது. செங்கோட்டையன் செய்த துரோகம் ஜெயலலிதாவிற்கும் ஆண்டவனுக்கும் மட்டுமே தெரியும் என முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar காட்டம்.
அமைதியானவர், அடக்கமானவர், அதிர்ந்து பேசாதவர், சிறந்த உழைப்பாளி, நடுநிலை தவறாதவர், கட்சிக்காக தலைமைக்காக தொண்டர்களுக்காக எந்த தியாகத்தையும் செய்யக்கூடிய விசுவாசமானவர், நிதானமானவர், எந்த சூழ்நிலையும் தலைமையை இகழாதவர் என்றெல்லாம் பொய்யாக கட்டமைத்து வைத்திருந்த பொய் பிம்பத்தை நேற்றைய ஒழுங்கு நடவடிக்கைக்கு உள்ளாகி நேற்று அளித்த பத்திரிகையாளர் சந்திப்பில் நான் எப்படி துரோக எண்ணத்தோடு இருந்து வந்துள்ளார் என்பதையும்.
ஜெயலலிதா புகைப்படம் இல்லாத மேடையில் பங்கேற்க மாட்டேன் என கூறிவிட்டு கருணாநிதி ஸ்டாலின் படம் போட்ட மேடையில் பங்கேற்பதற்கு மனம் கூசவில்லையா? முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar பதிலடி.
அம்மா படம் இல்லாத மேடையிலே பங்கேற்க மாட்டேன் என்று விசுவாசத்தின் அடையாளமாக லட்சக்கணக்கான நடுநிலை விவசாயிகள் நடத்திய நிகழ்ச்சியை புறக்கணித்துவிட்டு கலைஞர் படமும் ஸ்டாலின் படம் மட்டுமே இடம்பெற்றிருந்த மேடையிலே இருந்து அம்மாவின் அசைக்க முடியாத விசுவாச தொண்டன் எப்படி அந்த மேடையிலே பங்கேற்ற உங்களுக்கு மனசாட்சி கூசவில்லையா? உங்கள் வாய் நடுநிலை தவறி பேசியதை, விசுவாசத்தை மறந்து பேசியதை எந்த தொண்டருக்கும் புரியவில்லை.
கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு 10 பேர் ஆஜர். 306 பேருக்கு சம்மன் அனுப்பிய நிலையில் ஆஜரான 10 பேரிடம் சிபிஐ அதிகாரிகள் தீவிர விசாரணை. நெல்லையில் கல்குவாரி சங்க உறுப்பினர்களுக்கும் அறப்போர் இயக்க உறுப்பினர்களுக்கும் இடையே கைகலப்பு. கல்குவாரி நடத்துபவர்களை திருடன் என அழைப்பதா என கூறி கல்குவாரி சங்க உறுப்பினர்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. சென்னையில் சென்ட்ரல், எழும்பூர் உள்ளிட்ட 3 முக்கிய ரயில் நிலையங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல். சோதனையில் வெடிகுண்டு மிரட்டல் புரளி என தெரியவந்த நிலையில் மர்ம நபர் குறித்து போலீசார் விசாரணை. குடிநீர் மற்றும் விவசாய தேவைகளுக்காக வைகை அணையில் இருந்து 2000 கன அடி தண்ணீர் திறப்பு. 5 மாவட்ட மக்களுக்கு பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வெள்ள அபாய எச்சரிக்கை. செங்கல்பட்டு மாவட்டம் பரனூர் சுங்கச்சாவடி அருகே அடுத்தடுத்து மோதி சிதறிய வாகனங்களால் போக்குவரத்து பாதிப்பு. திடீரென சாலையை கடக்க முயன்ற இருசக்கர வாகன ஓட்டியால் விபத்து ஏற்பட்டுள்ளதாக தகவல்.
கோவை திருமலையம் பாளையத்தில் உள்ள தனியார் கல்லூரி விடுதியில் இரவில் வழங்கப்பட்ட உணவில் கிடந்த பூச்சிகள். உணவை சாப்பிட்ட 5 மாணவர்களுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்ட நிலையில் அரசு மருத்துவமனையில் அனுமதி. திருத்தணி அருகே பத்திரப்பதிவு எழுத்தர் வீட்டில் 100 சவரன் நகைகள், 2 கிலோ வெள்ளிப் பொருட்கள் கொள்ளை. வீட்டில் அமர்ந்து மது அருந்திவிட்டு கொள்ளை சம்பவத்தை அரங்கேற்றி சென்ற கொள்ளையர்கள் குறித்து போலீசார் தீவிர விசாரணை. நாகர்கோவில் சந்திப்பு ரயில் நிலையத்தில் ஓடும் ரயிலில் ஏற முயன்ற தவறி விழுந்த இளைஞர். நொடிப்பொழுதில் துரிதமாக செயல்பட்டு இளைஞரை காப்பாற்றிய காவலருக்கு குவியும் பாராட்டு. சிவகங்கை பேருந்து நிலையம் எதிரே இளைஞர் ஓட ஓட விரட்டி அரிவாளால் வெட்டி படுகொலை. இளைஞரை உடலை கைப்பற்றி 3 பேர் கொண்ட கும்பலை தேடி வரும் காவல்துறையினர். விடுமுறை தினத்தையொட்டி குற்றாலம் அருவிகளில் அலைமோதிய சுற்றுலா பயணிகள் கூட்டம். ஆர்ப்பரித்து கொட்டும் அருவி நீரில் பொதுமக்கள் உற்சாக குளியல். கல்லறை திருநாள் முகூர்த்த நாளை முன்னிட்டு மார்க்கெட்டில் பூக்கள் விலை கிடுகிடு உயர்வு. மல்லிகைப்பூ 2000 ரூபாய் முதல் 2500 ரூபாய் வரை விற்பனை. தமிழ்நாடு முழுவதும் கல்லறை திருநாளை முன்னிட்டு கல்லறை தோட்டத்தில் குவிந்த கிறிஸ்தவர்கள். முன்னோர்களின் கல்லறைகளில் பூக்களை வைத்து மெழுகுவர்த்தி ஏந்தி மாலை அணிவித்து பிரார்த்தனை.
மதுரை மாவட்டம் மாடகுளம் பகுதியில் சுடுதண்ணீரில் தவறி விழுந்த 7 மாத குழந்தை உயிரிழப்பு. குளிப்பதற்காக போட்டு வைக்கப்பட்டிருந்த சுடுதண்ணீரில் விழுந்து உயிரிழந்த சோகம். தமிழ்நாட்டில் அடுத்த 7 நாட்களில் ஓரிரு இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து இன்று மாலை 5:26 மணிக்கு CMS-03 என்ற செயற்கைக்கோளுடன் விண்ணில் பாய்கிறது LVM3 M5 rocket. போர்க்கப்பல்கள் விமானங்களுக்கு இடையே தொலைத்தொடர்பு சேவையை மேம்படுத்த உதவும் என இஸ்ரோ தகவல். பெங்களூரில் அபராதத்தில் இருந்து தப்பிக்க ஹெல்மெட்டுக்கு பதில் பாத்திரத்தால் தலையை மூடிய இளைஞர். சமூக வலைதளங்களில் வைரலாகும் video.
Look at his helmet. Yellow shirt. Just another day in Bangalore.
நடப்பாண்டு இறுதிக்குள் பறக்கும் காரை அறிமுகம் செய்து டெமோ காட்ட உள்ளதாக டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்க் அறிவிப்பு. டெமோ நிகழ்ச்சி வரலாற்றில் மறக்க முடியாத நிகழ்வாக இருக்கும் என்றும் உறுதி. சர்வதேச T20 போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக நியூசிலாந்து அணி வீரர் கேன் வில்லியம்சன் அறிவிப்பு. ஒருநாள் மற்றும் டெஸ்ட் போட்டிகளில் தொடர்ந்து விளையாடப் போவதாகவும் தெரிவிப்பு.